ஏக்கா, இந்த குடத்தை பார்த்துக்கிறங்க, நான் வீட்டில் போய் டீ கடைக்கு கேஸை ஆஃப் பண்ணிட்டு வரேன்.
சரிக்கா, சீக்கிரம் வாங்கக்கா.
ஐயோ நேரம் ஆயிட்டே, இவ்வளோ ஆளுக்க நிக்கிதா பைப்புல. ஐயோ பேங்க் வேற போகணுமே, ஆயிரம் ரூபா வேற எடுக்கணுமே, கை குழந்தைய வேற போட்டு வந்திருக்கேனே. ஐயோ ஏம்மா ஒரு கூட தண்ணி கொடுங்கம்மா, ரொம்ப அவசரமா இருக்குதும்மா.
சரிக்கா, பிடிச்சிட்டு போங்கக்கா.
இது யாருக்கு என் குடத்தை இங்கே தள்ளி போட்டுட்டு மொத மொத தண்ணி பிடிக்க? ஏக்கா, இது யாரு?
அம்மா எம்மா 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 எம்
அம்மா போமா, தூர போமா. நான் மொத மொத குடம் வச்சிருக்கேன், நீ வந்து என்னம்மா தண்ணி பிடிக்க? நான் தான் பிடிப்போம்மா.
ஏம்மா உங்கள்கிட்ட தானம்மா நான் கேட்டேன், குழந்தை இப்போ வீட்டில் போட்டு வந்திருக்கேன், பேங்க் போன்னு சொல்லிட்டு ஒரு கூட தண்ணி கேட்டேம்மா. சர்ச்சுக்கு போகிற புள்ள தானம்மா இப்படி நிற்கிது.
ஆமா, சர்ச்சுக்கு போறவ அவன் வந்தவன், அதெல்லாம் தர முடியாதுமா. நான் தான் மொத பிடிப்பேன். எப்படி நீ பிடிக்கலாமா என் பைப்புல உள்ள தண்ணியை போட்டுட்டு?
சரிம்மா, அம்மா ஒரு கூட தண்ணி கொடுங்கம்மா. ஏ சரிம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஏக்கா நீங்கள் வச்சுட்டு போங்கக்கா, நான் பிடிச்சி வைக்கிறேங்க.
காட்சி இரண்டு, எஸ்தரின் வீட்டிற்குள்.
அங்க அப்பவே போய் மொத ஆளா குடத்தை கொண்டு வச்சா அங்க ஒருத்தி கூட சண்டைக்கு வராங்க. வந்து மொத ஆளா குடத்தை வச்சுட்டு நான் தான் பிடிப்பேன், நான் தான் பிடிப்பேன்னு சொல்றா. நான் தள்ளி விட்டுட்டேன்ல.
எஸ்தர், என்னமாச்சு? ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்க?
சும்மா கடங்கத்தான். தண்ணிக்கு போயிருக்கேன், தண்ணியை தள்ளி விட்டுட்டு மொத மொத பிடிக்க நான் எப்படி விடுவேன்? அது எப்படிலாம் தோத்து போக கூடாது.
ஏம்மா அம்மா எதுக்கு இவ்வளோ டென்ஷனா இருக்கீங்கம்மா?
சும்மா கடை, உனக்கு என்ன தெரியும்? அப்படிலாம் நம்ம போகக்கூடாது. தண்ணியை நம்ம தான் வின்னர்ல வரணும்.
குடம் தானே, விட்டு கொடுக்க கூடாதா? ஒரு குடம் அவங்களுக்கு விட்டு கொடுத்தா என்ன குறைய போறோம் நம்ம?
அப்படியெல்லாம் விட்டு கொடுத்தேன்னா நம்ம தலையில மிளகா அரைச்சிருவாளுங்க.
ஆமாப்பா, அம்மா அம்மா பேசுறது கரெக்ட். இப்படி ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொரு குடமா விட்டு கொடுத்துட்டு இருந்தா எல்லாரும் நம்ம தலை மேல ஏறி உட்காந்துருவாங்கப்பா. நம்ம அம்மா தான் சரியான அம்மா.
கரெக்ட் மகளே, நீ தான் கரெக்ட்.
ஆ.
நல்ல அம்மா நல்ல பொண்ணு, இப்படியே இருங்க.
போங்கத்தான்.
காட்சி மூன்று, ரூத் வீட்டிற்குள்.
ஏம்மா, ஏதோ பைபிள் படிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. என்னம்மா, எதுவும் டவுட்டா பைபிளில்?
ஆமாப்பா, அந்த பைபிள் எனக்கு ஒரு டவுட் இருக்கு, சொல்லிதாங்கப்பா.
என்ன கூட பார்ப்போம், சொல்லித்தரேன். சரிம்மா, எக்ஸாம் இருக்குன்னு சொன்னியே, செமஸ்டர் எக்ஸாம் எப்படி எழுதியிருக்க?
ஆ, நல்லா எழுதியிருக்கேன்ப்பா. நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பேன்ப்பா.
வெரி குட். ஆண்டவர் கிருபையில் நம்ம குடும்பத்தில் எனக்கு மாச்ச பிள்ளைங்க எல்லாம் ஆசீர்வாதமான பிள்ளைங்களா இருக்கிறாங்களே. இல்லைம்மா, கொண்டா, நீ போடுற டீ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமே. தேங்க்யூம்மா.
எம்மா எம்மா உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
சொல்லுமா.
என்னன்னா காலேஜில் அறிவிச்சிருக்காங்க, நான் தான் செமஸ்டரில் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பேனா.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷமா.
தேங்க்ஸ்மா.
என்னங்க?
என்னம்மா சொல்லுமா.
எனக்கு டைம் ஆயிட்டு ரேஷன் கடைக்கு போயிட்டு அப்படி நான் சர்ச்சுக்கு போயிட்டு கொஞ்சம் லேட்டாக தான் வருவேன்.
சரிம்மா, அப்புறம் தெரு பைப்பில் சவுண்டு கேட்டுச்சு, என்னம்மா பிரச்சனை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சரி.
ஒன்றும் இல்லையா?
ஒன்றும் இல்லைங்க.
பாரு, உங்க அம்மா எதையுமே மறைக்க மாட்டா. ஆனால் இப்போ கேட்டால் எந்த பிரச்சனாலும் சொல்லவே மாட்டிக்கா. எல்லாத்தையும் அவன் மனசுக்குள்ளேயே வச்சுக்குவா. நம்ம கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளே ஆண்டவர் சமூகத்தில் அவளத்தையும் வச்சிருவா. இப்படி ஒரு மனைவி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமாப்பா, நம்ம அம்மா வந்து ஏசப்பா தந்த கிஃப்ட்டு. ஸ்திரீகளுக்குள்ளே பாக்கியவதி நம்ம அம்மா.
காட்சி நான்கு ரேஷன் கடையில். ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்குறாங்க.
என்னம்மா வேணும்?
அரிசி அரிசி சீனி எண்ணெய் மண்ணெண்ணெய்.
கைரேகை வேணுமா?
இந்தாங்க.
ஆ, என்னதெல்லாம் வேணும்?
எனக்கு சீனி, பருப்பு, அரிசி எல்லாம் தாங்க.
கைரேகை என்னம்மா வேணும்?
ரேஷன் கடையில ஒரே கூட்டமா இருக்கு.
என்னம்மா வேணும்?
அக்கா நான் மொத போறேங்க, எனக்கு வேலை இருக்குக்கா.
கைரேகை வேணுமா?
அதெல்லாம் சும்மா இருங்க. அப்பமே ஒரு கூட தண்ணி தர முடியும்னு சொல்லி தள்ளி அடிச்சீங்க.
என்ன என்னம்மா வேணும்?
ஏக்கா
இப்ப மட்டும் என்ன உங்களுக்கு என்ன மட்டும் அது?
இதெல்லாம் நினைக்க நடக்க நாளைக்கு நாளைக்கு. ஏங்க, சார் எனக்கு தாங்க சார்,
நான்
ஏம்மா ஏம்மா பொறுமையா இருந்து வரிசையில இருந்து வாங்கம்மா.
சார் எனக்கு தாங்க சார். சார் இவ கடைக்கா சார், எனக்கு தாங்க சார்.
ஏம்மா ஏம்மா பொறுமையா இருமா.
ஏம்மா
சார் நான் கு- சோறு போட்டு வந்திருக்கேன் அடுப்புல.
ஏம்மா பொறுமையா இருந்து வேங்கம்னா வாங்க.
சார் எனக்கு தான் தரணும் சார்.
அம்மா நான் குழந்தை போட்டு வந்திருக்கேம்மா, பேங்க் வேற போகணுமா?
சார் நான் சோ சார் நான் சோறு போட்டு வந்திருக்கேன், புடிங்க.
ஏம்மா நீ பொறுமையா பொறுமையா இரு.
டாடர்.
பொறுமையா வரிசையில நின்னுமா.
ஏன்
இல்ல சார் எனக்கு பதிங்க சார், புடிங்க சார்.
ஏம்மா வரிசையில நிக்கணும்னா நின்னு நான் கடை அடைக்க போறேம்மா. போமா ஏம்மா போமா
ஏம்மா கடையை தாங்க. ஏம்மா போ, ஒன்னியால
ஏம் ஏம்மா
ஏம்மா போ போ கடை அடைக்க
எனக்கு ரேஷன் கடை கிடைக்க இல்ல.
எனக்கு லைன்ல நான் லைன்ல நில்லு மணி, முதல்ல
ஏம்மா கடை அடைக்க
நான் விட
லைன்ல நில்லு.
கடை அடை கடை கடை அடைக்க போறப்பா, கடை அடைக்க போறேன் போமா.
மாட்டேன், நான் விட மாட்டேன், நான் தான் பிடி- நான் தான் தருவேன்.
அம்மா போம்மா, உன்னால நான் போயிட்டா எல்லா பொருளும் போயிட்டாம்மா, போம்மா.
அம்மா போ, தூர போம்மா போ.
சர்ச்சுக்கு போறாளாம், சர்ச்சுக்கு போம்மா.
காட்சி ஐந்து எஸ்தர் வீட்டிலும் ரூத் வீட்டிலும் தினமும் நடக்கும் நிகழ்வுகள். அதிகாலையில் இருட்டோட எழுந்து
தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து
என்னங்க டீ குடிங்க.
விடிஞ்சிச்சா? தேங்க்யூம்மா. உன் டீ ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குமே.
ரெனிசம்மா டீ குடிங்கம்மா.
இரத்தின கம்பளங்களால் தனக்கு உண்டு பண்ணுகிறாள். மெல்லிய புடவையும் இரத்தாம்பரமும் அவள் உடுப்பு.
பா, நான் ப்ரேயர் பண்ணிட்டு காலேஜ் போகிறேன்ப்பா.
சரிம்மா, போயிட்டு வா, காலேஜுக்கு போயிட்டு வா.
கிளம்பிட்டியாம்மா?
ஆ கிளம்பிட்டேம்மா நான்.
சாப்பிட்டியா?
ஆ அக்கா சாப்பிட்டேம்மா, போயிட்டு வரேம்மா.
இந்தாம்மா.
சிறுமையானவர்களுக்கு தன் கைகளை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள்.
யாரு சொல்லுங்க, யாரு? அப்படியாக்கா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கக்கா. ஏக்கா இந்தாங்கக்கா. சரிக்கா,
என்னம்மா?
நான் சர்ச்சுக்கு போயிட்டு வரேங்க.
ஆ சரி, போயிட்டு வா.
சமையல் பண்ணி வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க, சரியா?
ஆ சரிம்மா. ஆ சரி. ஆ சரி, கொஞ்சம் ரெஸ்ட் எடு, சரியா?
அவள் புருஷன் தேசத்து மூப்பர்களோடு நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவனாயிருக்கிறான்.
இப்போது செல் அடிக்குது. Ring ring. Hello, போனை போன் போட போட என் மகன் எங்க தான் போயிட்டான்னு தெரியுது இல்லையே. நல்லா ஊர் சுத்துவா, வரட்டு இன்னைக்கு பாரு.
அம்மா, என்ன டயர்டா இருக்குப்பா. ச்சே.
மனிஷா, அப்ப வச்சு உனக்கு நான் போன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ எங்க இருக்க?
நீங்க முத நீ ஒரு பிள்ளை மாதிரியே நடத்துறீங்க, நீங்களும் ஒரு அம்மாவா?
அப்ப நான் அம்மா இல்லாம சும்மாவா?
காலையில எந்திக்கிறது பத்து மணி பதினோரு மணி, காலேஜுக்கு ஒரு லஞ்ச் பண்ணி தர தெரியதில்ல.
ஊரலாப்பட்ட சுவரு ஊரலாப்பட்ட பிரஷர்லாம் இருந்தா நான் என்ன செய்ய? பத்து பிந்தி தான் எந்திக்க முடியும்.
அங்க பாருங்க, ட்ரினிஷா வீட்டுல வெரைட்டி வெரைட்டியா ஃபுட்டு கொண்டு வரா. ஆனா நீங்க ஒரு நாளாட்டு காலையில எந்திரிச்சிருப்பீங்களா? ரேஷன் கடையில போனா அங்க சண்டை, தண்ணி பைப் போனா அங்க சண்டை. ஏதாட்டும் ஒரு பிள்ளை மாதிரி மதிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு பிறந்ததுக்கு நான் அவங்களுக்கே பிறந்திருக்கலாம்.
அவ அம்மாவுக்கு சுவரும் இல்லை, பெச பிளஸரும் இல்லை, எனக்கு எல்லாம் இருக்கு. நான் என்ன செய்ய? நான் பத்து மணிக்கு தான் முழிப்பேன்.
என்ன சண்டை? ஏன் வீட்டுல இவ்வளோ சத்தமா இருக்கு?
கேளுங்கப்பா கேளுங்க, உங்க மனைவியை கேளுங்க. நீங்களே
காலையில எழுந்தாலும் சண்டை தான், ஈவினிங் வீட்டுக்கு வரும்போதும் சண்டை தான். வீட்டுக்கு வந்தாலே நிம்மதியே இல்லை. ஏன் இப்படி பண்றீங்க ரெண்டு பேரும்?
நிம்மதியை கெடுக்கிறதே இவங்க மட்டும்தான்.
நான் என்ன செய்ய? எய்த்து எய்த்து பேசிக்கிட்டே இருக்கேன். காலையில முழிச்சோமா பல்லு தேய்ச்சே தேக்கையிலையோ ஆத்தூர் லாவணியா ஹோட்டல்ல நாலு இட்லி தின்னுட்டு போவேன்.
ஆம், நான் தான் ரொம்ப ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்கேன். வந்துட்டாங்க.
அம்மா நொம்மான்னு சொல்லி எழுப்பிக்கிட்டு கிடக்க.
தினமும் இட்லி சாம்பார் சட்னி இது மட்டும் தான் தின்னுட்டு இருக்கேன்.
சாப்பிடு.
சை.
சரி, இவ இவள இவளை பெத்ததுக்கு ஒரு அரிசி முடியா பெத்திருக்கல. எப்ப பார்த்தாலும் என் கூட சண்டைக்கு தான் வர.
சிஸ்டர் வாங்க வாங்க, ஏன் கேவலப்படுத்தாங்க.
வாங்க வாங்க சிஸ்டர், எங்க வந்தீங்க?
வாங்க வாங்க சிஸ்டர் வாங்க.
வாங்க. சோத்திரம் சோத்திரமா.
சோதர சிஸ்டர்
இங்க மனிஷா போன வாரம் சபைக்கு கொண்டு வந்தப்பல பைபிள் கிடக்கு, எங்க கிடக்குன்னு பாரு.
பொம்பளையா?
இங்க தூசிய தட்டு. பாஸ்டர் வந்துட்டாங்க, தட்டு தட்டு. வாங்கம்மா. நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படிமா இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்.
சரி, உங்க வியாபாரம்லாம் எப்படி இருக்கு? ஏ
வியாபாரமெல்லாம் இப்ப கொஞ்சம் இதாத்தான் போகுதுமா.
ஆ பிரதர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சிஸ்டர்.
உங்க பிசினஸ் எப்படி இருக்கு?
பிஸ்னஸ் இப்போ ரொம்ப டல்லாக போயிட்டு இருக்கு சிஸ்டர். எங்க வீட்டில் ஒரு சமாதானமே இல்லை சிஸ்டர். ரொம்ப ம், ஏதோ நோக்கி போயிட்டே இருக்கு வீடு. சரியே இல்லை. வீட்டில் ஒரு அஹ், பிள்ளை அஹ், அவளோட பேச்சு எந்த பேச்சையும் கேட்கறது இல்லை. இவ வெளியே போய் ஒரே சண்டை, சமாதானமே இல்லை, ஜெபமே இல்லை, வேத வாசிப்பு இல்லை, எதுவுமே இல்லை. அஹ், ரொம்ப கஷ்டமா இருக்கு, மன அழுத்தமா இருக்கு எங்களுக்கு.
பேசு.
நம்ம சபைக்கு வர ரூத்து சிஸ்டர் பார்த்தீங்களா சிஸ்டர், அவங்க அதிகாலையில் மூணு மணிக்கு எந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டு வேலைகளெல்லாம் செய்கிறாங்க, ஜெபம் பண்ணுறாங்க. அவங்க வீட்டுக்காரருக்கு எல்லா பணிவிடைகளையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சுய தொழில் பண்ணி அவங்க வீட்டுக்காரருக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. சர்ச்சுக்கு போய் சர்ச்சிலையும் அவங்க அவ்வளோ விசுவாசமாக இருந்து மற்றவங்களுக்கு சாட்சி உள்ள வாழ்க்கை அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை போல் நாமளும் வாழணும்னு முயற்சி பண்ணுங்க சிஸ்டர். கர்த்தர் உங்களோட இருப்பாங்க.
சரி சிஸ்டர், நானும் சண்டை போடக்கூடாதுன்னு தான் நினைக்கேன். பைப்படிக்கு போனால் அங்கே ஒரு பிசாசு நின்று என்னைய சண்டைக்கு கூப்பிடுது. ரேஷன் கடைக்கு போனால் அங்கே ஒரு பிசாசு நின்று சண்டை கூப்பிடுது. இனிமே நான் சண்டையெல்லாம் போட மாட்டேன். அதிகாலை மூணு மணிக்கு எந்திரிச்சு ஜெபம் பண்றேன். நான் இனி எரிகிற விளக்கா மாறுறேன். என்ன சிஸ்டர்?
ஆ ஜெபம்.
அன்பின் பரலோக தெய்வமே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த குடும்பத்தை நீ நினைத்திருக்கிறீரப்பா, நீங்க ஆசீர்வதிப்பீங்க ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உம்முடைய வேத வசனம் சொன்னபடி தகப்பனே, நீதிமொழிகள் முப்பத்தொன்னு பதினெட்டின் படி தகப்பனே ராஜா, தன் வியாபாரம் புரோஜனம் உள்ளதென்று அறிந்திருக்கிறாள், இருளிலே அவள் விளக்கு அணையாது என்று நாங்கள் பார்க்கிறோமேப்பா. அந்த வசனத்தின்படி தகப்பனே, இந்த குடும்பம் ஆண்டவரே அணைந்து போகாதபடி ஒவ்வொரு நாளும் மறுபடி உமக்காக எரிந்து பிரகாசிக்க தேவனாகிய கர்த்தர் உதவி செய்தபடியாக ஜெபிக்கிறோம். அப்படியாய் நீ செய்தபடினால் நன்றி செலுத்துகிறோம். உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். நீங்களும் ரேஷன் கடைக்கு போனா சண்டை போடாதீங்க.
இந்த நாடகத்தை நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஒரு குடும்பமும் நல்ல எரிகின்ற விளக்கா இருந்துச்சு. அந்த குடும்பம் கட கர்த்தருடைய கிருபையில நல்லா இருந்துச்சு. ஆனா ஒரு குடும்பத்துல அஹ், ரட்சிக்கப்பட்ட குடும்பம் தான். ஆனா பின்மாற்றத்துல போய் சமாதானம் குறைஞ்சு குடும்பத்துல ஒரே சண்டை சச்சரவு, வருமான குறைவு. ஆனா இப்ப அவங்களும் ஆண்டவருக்குள்ள திரும்பவும் வந்து ஒரு எரிகின்ற விளக்கு குடும்பமா மாறி இருக்காங்க. அதே போல நீங்க எல்லாரும் இதே போல எரிகின்ற விளக்காய் மாறும்படியாக எங்கள் எ- எங்கள் சபையின் சார்பாக இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கிறோம். நன்றி, வணக்கம்.